ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இந்த மூன்றாம் வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தர் சியோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தலடை செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேன் தோட்டத்தைப் போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். வனாந்தரம் ஏதேன் தோட்டத்தைப் போல மாறும், அவாந்திர வெளி கர்த்தருடைய தோட்டத்தைப் போல மாறும் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. ஒரு வனாந்தரம் ஏதேன் தோட்டத்தைப் போல செழிப்பாகும், அது நிமித்தமாக மகிழ்ச்சி உண்டாகும். பாழான ஸ்தலத்தை எல்லாம் அவர் மீண்டும் அதை என்ன செய்வார், சரி செய்வார் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்தை முழுவதுமாக நீங்கள் படித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு கேள்வி எழும்பும். என்ன கேள்வி எழும்பும் என்று சொன்னால், வனாந்தரம் எப்படி அது ஏதேன் தோட்டத்தைப் போல மாற முடியும்? அவாந்தர வெளி கர்த்தருடைய தோட்டத்தைப் போல எப்படி மாற முடியும்? ஒரு கேள்வி நமக்கு எழும்பலாம். அதற்கு பதில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இரண்டாம் வசனத்தை அவர் சுட்டி காட்டுகிறார். என்ன என்று சொன்னால், ஆபிரகாமையும் சாராளையும் நீங்கள் நோக்கி பாருங்கள். ஆபிரகாம் சாராளுடைய வாழ்க்கையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் வயது சென்றவன், சாராள் கர்ப்பம் செத்தவள். இந்த இரண்டு பேருக்குமே குழந்தை பிறக்காது என்கின்ற ஒரு சூழல். ஏனென்றால் வேதம் அதான் சொல்லுகிறது. ஆனால் இந்த முடியாது என்கின்ற சூழலிலே தேவன் அவர்களுக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்தார். எனவே அதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். என்னால் முடியாதது ஒன்றுமில்லை. இதைத்தான் அங்கே ஆண்டவர் சொல்ல வருகிறார். நான் சர்வ வல்லமை உள்ளவர். ஒருவேளை மனிதரால் கூடாத காரியம் உண்டு, ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை இங்கே அவர் தெளிவுபடுத்துகிறார். அவாந்தரம் அது கர்த்தருடைய தோட்டம் போல மாறும். வனாந்தரம் அது ஏதேன் தோட்டத்தை போல மாறும். இதற்கு உதாரணம் ஆபிரகாமுடைய வாழ்க்கை. சரி, இப்போ உங்களுடைய வாழ்க்கையில இதே போல இருக்கலாம். இல்லை என்கின்ற ஒரு சூழல் இருந்து கொண்டு இருக்கலாம். எல்லாரும் சொல்லலாம், இனிமேல் இருக்காது, உங்களுக்கும் ஒரு பயம் இருக்கலாம், என்ன நடக்குமோ, ஒருவேளை வனாந்தரம் போல என் வாழ்க்கை இருந்து விடுமோ என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஆபிரகாமையும் சாராளையும் நோக்கி பாருங்கள். அவர்களுடைய வாழ்க்கை வனாந்தரம் போலத்தான் இருந்தது. ஆனால் அந்த வாழ்க்கை செழிப்பாக நான் மாறச் செய்தேன். இதற்கு ஆண்டவர் அடுத்து ஒரு காரியத்தை முன்வைக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை வனாந்தரமான வாழ்க்கை, ஏதேன் தோட்டத்தைப் போலவும் அவாந்தர வெளியைப் போல உள்ள வாழ்க்கை கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் மாறி உங்களுக்கு மகிழ்ச்சியும் கீத சத்தமும் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒன்றாம் வசனத்திலே ஒரு காரியம் சொல்லுகிறார். என்ன என்று சொன்னால், நீதியை பின்பற்ற வேண்டும். நீதியை பின்பற்ற வேண்டும். ரெண்டாவது, கர்த்தரை தேட வேண்டும். அங்கே சொல்லப்படுது, நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். மூன்று காரியம் சொல்லப்படுகிறது. ஒன்று, நீதி நீதி செய்கிறவர்களாக, அநீதியை வெறுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, கர்த்தரை தேடுகிறவர்களாக ஒவ்வொரு நாளும் வேதத்திலே தேவனை தேட வேண்டும், ஜெபத்திலே தேவனை தேட வேண்டும், ஆலயத்திலே தேவனை தேட வேண்டும், கர்த்தரை தேடுகிறவர்களாக. மூன்றாவது, எனக்கு செவி கொடுக்கிறவர்கள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள், அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்கள். இவர்கள் வனாந்திரம் போல இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை பூத்து குலுங்கும், செழிப்பாய் மாறும். ஏதேன் தோட்டத்தைப் போல எல்லா வளமும் அங்கே உண்டாயிருக்கும். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு மாறுதல் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் மூன்று காரியம். ஒன்று, நீதி உள்ள வாழ்க்கை. இரண்டாவது, கர்த்தரை தேடுகிற வாழ்க்கை. மூன்றாவது, கர்த்தருடைய வார்த்தையை கடைபிடிக்கிற வாழ்க்கை. இந்த மூன்றும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.